13ஆம் தேதி நடக்க இருக்கின்ற சட்டமன்ற தேர்தலில் போட்டியிடுகின்ற அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரும் நமது கேப்டன் கட்சியினுடைய வேட்பாளரும் மூவேந்தர் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரும் இந்திய கம்யூனிஸ்ட் மார்க்சிஸ்ட் மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய வேட்பாளரும் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளரும் மற்றும் சரத்குமார் கட்சியினுடைய வேட்பாளருமாக அனைத்து கட்சிக்குமே ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுத்து புரட்சி தலைவி அம்மா அவர்கள் நமது தொகுதியிலே அறிவித்திருக்கிறார்கள். ஜவஹருல்லா அவர்களே, மக்கள் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அந்த இயக்கத்தினுடைய தலைவர், இந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்திற்கு தலைமையேற்றிருக்கின்ற நகர்கழகத்தினுடைய செயலாளர் சீமான் மரைக்காயர் அவர்களே, அன்புக்குரிய வேட்பாளர் அண்ணன் ஜவஹருல்லா அவர்களே, முன்னாள் அமைச்சர் அன்புக்குரிய அண்ணன் அன்வர் ராஜா அவர்களே, மாவட்ட அவைத்தலைவர் அண்ணன் SKG Sekar அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் முனிசாமி அவர்களே, தொகுதி கழக செயலாளர் முருகேசன் அவர்களே, மற்றும் இங்கே வருகை சிறப்பித்திருக்கின்ற நமது கூட்டணி கட்சியினுடைய நண்பர்களே, செயல் வீரர்களே, மாவட்ட பொறுப்பாளர்களே, உங்களுக்கெல்லாம் நன்றி தெரிவிப்பதோடு காலையில் பிடித்த மைக்கை இதுவரையில் பேசி தொண்டை கட்டி இறங்கியிருக்கின்ற நமது பிரச்சார வீரங்கி என்று சொல்லலாம் மாவண்ணா மைதீன் அவர்களே, உங்களுக்கெல்லாம் என்னுடைய நன்றியை தெரிவித்து வருகின்ற தேர்தலில் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக வேட்பாளர் வெற்றி பெற வேண்டும். நாம் கூட்டணி கட்சி அத்தனை பேர்களும் இணைந்து கடுமையாக உழைக்க வேண்டும். சாதாரணமாக நினைத்துவிட வேண்டாம். சாதாரண நினைக்கலாம், ஆமை ஓடும் வரும், தகடு தகடு வரும், முயல் வேகமாக ஓடும். நாம் இன்றைக்கு முயலாக இருக்கிறோம். முயல்தானே இரண்டு பாய்ச்சலில் போய்விடலாம் என்று நினைத்துவிடக்கூடாது. கடுமையாக உழைக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும். வெற்றி நிச்சயம். சாதாரண ஓட்டில் அல்ல. இங்கே இருக்கிறவர்களுக்கு மட்டும் சொல்லவில்லை, அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துக்காரனுக்கும் சொல்கிறேன், அந்த காங்கிரஸ்காரனுக்கும் சேர்த்து சொல்கிறேன், அந்த அசனடிக்கும் சேர்த்து சொல்கிறேன். 50,000 வாக்குகள் வித்தியாசம் ஜவஹருல்லா அவர்களுக்கு.
இது ஏன் நான் சொல்கிறேன் என்று சொன்னால், என்ன தைரியம்? நீ செய்த கொடுமை, இந்த கொடுமையிலே மறுபடியும் இந்த தொகுதியை கேட்டு வந்து நிற்பதென்றால் என்ன தைரியம்? அது பணபலமா? பணத்தை வாங்கிக் கொண்டு வாக்களிக்கப் போகிறார்கள் மக்கள். இல்லை, அசிங்கப்பட்டு போய்விடுவீர்கள். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தமிழகத்தில் ஏதோ ஒரு கணக்கு சொல்கிறான், ஏதோ ஒரு சில தொகுதிகள், பல தொகுதிகள் வெற்றி பெற்று அதிக வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெறும் என்று. அது அல்ல கணக்கு. 234 வெற்றி, திமுக கூட்டணி அனைத்திலுமே தோல்வி, எழுதி வைத்துக் கொள். இதோட உங்க கொட்டு உடங்குதுடா, என்ன வரத்துடா வாரிய. உங்க வர்ற வரத்துக்கு சில பேரை காணமடா ரோட்ல புறுபுருன்னு போறவன் கரகரன்னு வரவங்க எல்லாம் இறங்கடா பார்ப்போம் கோதாவில். நாங்கள் அஞ்சவில்லை. மக்கள் தயாராகிவிட்டார்கள், கையில் எடுத்துக் கொண்டார்கள். இந்த தேர்தலில் மக்கள் கையில் எடுத்துக் கொண்டு விட்டார்கள். வெற்றி உறுதி எங்கு பார்த்தாலும். ஏன்னா மிளகு தெரியுது, மிளகு பத்தி நேற்று சொன்னா அதுகளே எங்களுக்கு ரெட்டை வரல காட்டி மிளகு தெரியுங்குது. அந்த அளவிற்கு இன்றைக்கு பரவி இருக்கிறது. ஆர்வமாக இருக்கிறார்கள். அம்மாவின் அறிக்கை, தேர்தல் அறிக்கை காப்பி அடித்து சொல்லப்படுகிறதாம். ஏண்டா அவங்க தலைவனே ஃபெயிலு பத்தாவதுல அவன் எழுதின பரீட்சையை நாங்கள் பார்த்து எழுதுனா நாங்கள் என்னடா ஆகிறது? ஏடா கூறுகட்ட வயல் பிறந்தாங்களா? அது அவனே ஃபெயிலுங்க, அவனே காப்பி அடிச்சாங்க. அம்மா அம்மா சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையில் இங்கிலீஷில் சொல்ல முடியுமாடா அவனுக்கு? தமிழ் பேசினா அவனுக்கு மலையாளம் வருகிறது, மலையாளம் பேசினா ஹிந்தி வருகிறது. இப்படிப்பட்ட சொல் திணர் தலைவன் அவன். சொல்ல தெரியாத ஒரு தலைவன். அவனுடைய திட்டத்தை காப்பி அடித்து விட்டார்களாம் அம்மா. எப்படிப்பட்ட திட்டம்? கொடுக்க முடிகிற திட்டம். நீ முதல் சொன்ன 2 ஏக்கர் ஏன் நிலம் ஃபெயில், ராஜினாமா செஞ்சுட்டு போகணும் நாய். அம்மா என்ன சொல்றீங்க? 4 ஆட்டுக்குட்டி அமெரிக்காவிலிருந்து இறக்கலாம்டா, 4 ஆட்டுக்குட்டி கிடைக்கும், மிக்சி கடைகளில் கிடைக்கும். கிடைக்காத பொருளை சொல்லி மக்களை ஏமாத்திட்டியாடா. நீ கேஸ் சிலிண்டர்டா கொடுத்தியாடா? 6வது 80 பேருக்கு கொடுக்கல, 80 குடும்பத்துக்கு கொடுக்கல. ஏடா பிளாடி நான்சென்ஸ்களா? எங்க ஆட்சி வழக்குமா கொடுத்து காட்டலாம். இந்த அமைச்சர் இருக்கான யாரு? சூப்பா காப்பா. 3வது வார்டுல போய் பட்டாத்தரம் வாக்குறுதி கொடுத்து கோயில்கிட்ட நின்று ஓட்டு வாங்கின மானங்கட்ட நாய். அம்மாள் சொரு நான் கொடுக்கிறேன் அத்தனை பேர்களுக்கும் பட்டா.
அந்த பகுதியில் அனைத்திலும் 1,80,000 ரூபாய்க்கு அவரவர்களுக்கு ஒரு வீடு கட்டி கொடுப்பேன்டா, நான் கட்டி கொடுப்பேன்டா அம்மாட்ட சொல்லிட்டார். அம்மா கொடுக்குறோம்னு நிச்சயமாக நடக்கும். ஏமாற்று வித்த கிடையாது. அம்மா சொல்றதெல்லாம் கிடைக்கக்கூடிய பொருள்கள். அவன் சொன்னது கிடைக்காத பொருள். 2 ஏக்கர் இடம் மக்கள் உலகத்தையே அளந்தாலும் கொடுக்க முடியாதா? உலகத்தையே அளந்தாலும் கொடுக்கணும். ஒருவேளை அவன் ராக்கெட்ல சந்திரன் இருந்து போகலாம்னு நினைக்கிறாங்க, அங்கே எம்டியா இருக்கு. முட்டாள் பேர். இதெல்லாம் சொல்லி ஏன்டா அசிங்கப்பட்டு நிற்கிறேன் இதையும் சொல்லிக்கிட்டு இன்னைக்கு என்ன செய்யறாங்க தெரியுமா? உங்கள்கிட்ட நம்பிக்கை இல்லையாடா. பெரும் பெரும் தலைவருங்கிறிய, முக்காலகிரிங்கிறான், ஸ்டாலின்ங்கிறான். உங்ககிட்ட இவர் ஒரு ஆள் இருக்காரு, காற்றெல்லாம் வெட்டி களவாண்டி வைக்கிறவன் ராமதாஸ், அவன் இன்னும் 2 பேர் சேர்ந்துருக்காங்க. ஏண்டா என்னடா செய்ய போறீங்க நீங்க? இவ்வளவு பேர் சேர்ந்து உங்க திட்டங்களை போட்டாலும் அதில் நீங்கள் என்ன வெற்றி பெற முடியுமா? இன்னைக்கு தோல்வி பயம் உங்களுக்கு வந்துருச்சு. சுத்தமாக கொடுக்கலையா வேதாளையில்? ஆமாம், இப்படி இது என்ன நீ கொடுத்துட்ட சாதனை படைத்த தலைவர் அது இதுங்கிற. நாங்கள் சொன்னதை செஞ்சோம், சொல்லாததை செய்வோம். சொல்லாத என்னடா செஞ்சீங்க? சொல்லாததை என்ன செஞ்ச? குஷ்புவை சேர்த்துக்கிட்டியடா, அதுதான் சொல்லாது. சொன்னது என்ன? கனிமொழியை ராஜாட்ட சேர்த்து விட்டது. இதானடா சொன்னதை செஞ்சே செய்யாத சொன்னீங்க. இன்னைக்கு என்ன உங்களுக்கு இவ்வளவு பெரிய தலைவர்கள் இருக்குல்ல, ஏன்டா மானகட்ட பேரோட 1967 காங்கிரஸ்கார பெரும்பெரும் தலைவர்கள் இருந்தா நேரு, இந்திரா காந்தி, காமராஜர், கக்கன், பக்தவசலம். பத்மினியின் சேலையை பிடித்து தொங்கினாங்கடா. பத்மினி சேலையை பிடிச்சு தொங்கினா, அந்த பொம்பளையோட சேலையை பிடிச்சி எங்களை வெற்றி பெற செய்யுங்க, ஊரு ஊரா வாங்க. அதே மாதிரி நீ அவருடைய சுடிதாரை பிடிச்சி தொங்குறியாடா, குஷ்போட சுடிதாரை பிடிச்சி வெக்கம் இல்லடா அவனுக்கு மானகட்ட பையில. தமிழக தலைவர் 6 கோடி தமிழருக்கு ஒரு தலைவரா, ஒரு 6 கோடி ஓட்டு வாங்கிடலாமா? நீ ஏன் குஷ்பை பிடிச்சி நக்கிட்டு நீ? இடையில இவன் வேற, எவனோ வடிவேல் ஒருத்தர் அவன் எல்லா தேர்தலுமே அடி வாங்குற பையன். ஒரு கெப்பாசிட்டி பார்க்குறேன் எவ்வளவு தாங்குது நம்ம உடம்புக்கு. மக்கள் தூக்கி போட்டு மிதிச்சு போட்டு சப்பானி ஆயிடுவான். அவங்க மேடையில் இருக்குது, அவங்க வச்சு அதுக்கு தான் அவங்க அப்பனை விட்டுருக்காங்க. இப்போ அம்மா அது யாரையும் ஒருத்தன்ல குப்பை முத்தா பிச்சை முத்தா ஒருத்தன் அவன் அவன் கிளம்பிட்டாயா, திங்க முத்துங்கிறான், புளி முத்துங்கிறான், கிளம்பிட்டான் சினிமா நடிகை ஊரா. ஏன்னா அவங்கள நம்பியாரா நீங்க அரசியல் வச்சிருக்கிறியே? அம்மா அவங்க நம்பியா வைக்கல. அம்மா பாருங்க, சக்கரை சுத்திட்டு வராங்க. கூட்டத்தை பார். ரெட்டை இலை சின்னத்திற்கு ஓட்டு கேட்கின்ற பொழுது அங்கே இருக்கின்ற கூட ஜெயா டிவி பாருங்களா, திமுக காரங்களா அதே பார்த்து வாயை கொண்டு இருக்காங்க. கூட்டம் மலை மோதுகிறது. இன்றைக்கு அம்மாவுக்கு அலைந்திருந்த கூட்டத்தில் நெரிசலில் எத்தனையோ பெண்கள் மயக்கம் விட்டு விழுந்து அதை உங்க போட்டோ எடுத்துக்கிட்டு உள்ளே மேடையில் இருந்த ஜெயலலிதா அம்மா அவர்கள் கொஞ்சம் கூட இறங்கி வந்து பார்க்கல. கருணாநிதி ஜம்படி போய் நொக்காமலையா ஜம்படி போய் தூக்கி அப்படியே நிமித்தி வாங்கலடா. அறிவு கட்ட வேலை அவங்க சந்தி ஒரு டிவியான ராஸ்கல் ஜம்ப் பண்ணிடுவான் அவன். அம்மா போய் இறங்கி அதை கண்டுக்கிறவே இல்லையா? இந்த கூட்டத்தில் என்னடா செய்ய முடியும்? என்ன இது டிவி இது திருப்பி திருப்பி காட்டுறாங்க. அவன் மைக்கை கீழே போட்டான் ஐயா. யாரு? விஜயகாந்த் கட்சியில மைக்கை கீழே போட்டாரு, குனிஞ்சு எடுக்கிறாரு, இதோ அடிக்கிறான் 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 அடிக்கிறான், உன் தலைவர் தானே கத்துறான், அடிக்கிறான் கொள்றான் அடிக்கிறான் கொள்றான். அந்த அம்மா அரெஸ்ட் பண்ண உடனே அந்த மாதிரி நீங்க கத்து ஏன்டா இங்க கத்துறீ அந்த கத்து? ஆனா மைக்கை தானே கீழே விட்டு எடுக்கிறாரு அவரு. இதெல்லாம் சொன்னா தோத்து போமா? இதை சொன்னா தோத்துருவோம் நாங்க. விஜயகாந்த் யார் அடிச்சாரு? அவரு கட்சிக்காரன் அடிக்கிறான். உனக்கு என்ன கவலை? உனக்கு என்ன கவலை? அவன் தொண்டை, அவன் கட்சி, அவன் எம்எல்ஏ அடிக்கிறாரு, மிதிக்கிறாரு, என்னங்கிறாரு, உனக்கு என்ன? உன் கருணாநிதி எளிமை நின்று உன் எம்எல்ஏ ஒருத்தனை ஆடி பார்க்கலாம், உன்னால முடியுமா? கையை ஓங்க முடியுமா? உன் கையவே தூக்கி சோத்துல வச்சு அதை தூக்கி வச்சு வாங்கி வச்சு அமுக்கிறாங்க. நீ ஏன்டா இந்த பேச்செல்லாம் பேசிக்கிட்டு இருக்க? ஏன்டா சாக போற காலத்துல ஏன்டா உங்களுக்கு ஆசை பதவி ஆசைன்னா மறுபடியும் ஆறாவது முறையாக, ஆறாவது முறையாதனால அடங்க போறீங்களடா, அடக்க போறோம், அடக்கம் நடக்க போகிறது. இது நடக்காது. அவன் எங்கே நிற்கிறான்? அப்போ பிறந்த ஊராமது திருவாரூர். அங்கே போய் என் பிறந்தவர்கள் என்னை ஜெயிக்க வைப்பாங்க, என் ஊரு, மைக்கு சதியில் தம்பி சவுண்டு வைங்க தம்பி, நான் முடிச்சுட்டேன் முடிச்சுட்டேன் முடிச்சுட்டேன். இதெல்லாம் பேசுறானே, தேர்தல் நடக்காது. இந்த கருத்து கணிப்பை பார்த்து பார்த்து அவனுக்கெல்லாம் இன்னும் ரொம்ப மோசம். போயிடுவான், தேர்தலுக்கு 3 நாளைக்கு முன்னே போயிடுவான். அங்கே தேர்தல் நடக்காது. திருவாரூர்ல வேட்டு என்ன போறது கிடையாது. இதெல்லாம் இந்த மனசுல கொண்டு டிவியை பாருங்க, நம்ம டிவி பாருங்க, அவன் டிவி பாருங்க, என்ன மாதிரி நக்கல் பண்றாங்க. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெறுவது உறுதி. அதுல முக்கியமாக ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி வேட்பாளரை வெற்றி பெறச் செய்வது நமது கடமை. அந்த கடமையை கண்ணாயமாக கொண்டு அதிகமாக உழைத்து வெற்றி பெறச் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.